அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 8/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் நாள். இன்றைய சூரிய உதயம் காலையில் 6:05 உதயமாகுது. திதி இன்று மாலை 5:15 வரைக்கும் பஞ்சமி திதி. அதற்கு பிறகு சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:58 58 நிமிஷம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 மணி பகல் 1:58 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதும், அதாவது மதியத்திற்கு மேலே 2 மணிக்கு மேலே மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு 10:30 வரைக்கும் ஐந்திரம். அதற்கு பிறகு வைத்திருத்தி யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 4:27 வரைக்கும் பவகரணம். அதற்கு பிறகு மாலை 5:15 வரைக்கும் பாலவ கரணம். அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 1:58 வரைக்கும் உத்திராட்டாதி. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலை 3:15 4:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மதியம் 1:30 2:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சுக்கிரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை குரு ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை செவ்வாய் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை புதன் ஓரை, சுக்கிரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை புதன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சந்திரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சனி ஓரை, 6 மணிலேருந்து 7 மணி வரை குரு ஓரை. ராகு காலம் சாயந்தரம் 4:30 6 மணி வரை ராகு காலம் இருக்குது. குளிகை நேரம் மதியம் 3 மணியிலிருந்து சாயந்தரம் 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் யமகண்டம் நேரம் இருக்குது. சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். மேற்கு திசையில் நல்ல காரியத்துக்காக போகிறவங்க கொஞ்சம் வெள்ளம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போகிறது, போகிற காரியங்கள் நல்லபடியாக தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையும்.
சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து அதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு நீங்களும் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போகிறது நல்லது. பகல் மதியம் 2 மணி வரையுமே 1 மணி 58 நிமிஷம் வரைக்குமே வந்து உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் உத்திராட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரம் 2 பேருமே இந்த பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் கடவுளை வணங்கி குடிச்சிட்டு போகிறது நல்லபடியாக உங்களுக்கு போகிற இடங்களில் வந்து வீண் பிரச்சனைகள் இல்லாமல் நாள் முழுவதுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது நல்லது. சாயந்தரம் வந்து நமக்கு 5 மணி 5:15 மணிக்கு மேலே சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆகிறதுனால முருகன் வழிபாடும் நம்ம வந்து பண்ணலாம். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் பார்க்கலாம், பார்க்கறதுக்கு நல்ல நாள் வந்து இன்றைக்கி இருக்குது. நல்ல காரியங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, திருமணம் வந்து நீங்கள் வந்து நிச்சயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மாங்கல்யம் செய்ய கொடுக்கறதுக்கு நல்ல நாள். அதே மாதிரி நமக்கு திருமணம் செய்யக்கூடிய நல்ல சுப முகூர்த்த தினமும் இன்றைக்கி இருக்குது. குழந்தைக்கு வந்து பெயர் சூட்டும் விழாவையும் இன்றைக்கி வந்து வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம வாகனம் வாங்குறதுக்கும் 2 வீலராக இருக்கட்டும், 4 வீலராக இருக்கட்டும், அந்த மாதிரி வாகனங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. டிராயிங் வரைகிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வீட்டில் வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நல்ல நாள். சித்திர வேலைப்பாடுகள் வந்து நம்ம இந்த மர இது ஜாமான்களில் சித்திர வேலைப்பாடுகள் செய்வதற்கு நல்ல நாள். மருத்துவம் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம டாக்டரை பார்க்குறதுக்கும் நல்ல நாள். அதே மாதிரி கால்நடைகள் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.